இனிய விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற தலைமை விருந்தினர், விருந்தினர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் அவர்களுக்கு இப்பொழுது மரியாதை செய்யும் நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. முதலில் இந்த விழாவின் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திருமிகு ஆர். காந்தி அவர்களுக்கு தவத்திரு பாலமுருகன் அடிமை சுவாமிகள் இங்கே பொன்னாடையும் மாலையும் அணிவித்து கௌரவிக்கின்றார்கள். மாண்புமிகு காந்தி ஐயா அவர்கள் அரசியலுக்கு வருவதற்கு முன்பிருந்தே ரத்னகிரி சுவாமிகளிடத்திலே ஈடுபாடு கொண்டிருப்பவர். எல்லாவற்றையும் விட நீங்கள் இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய கட்டடம் எழும்பி நிற்கின்றது. இந்த கட்டடம் எழும்பி நிற்பதற்கு மூல காரணமாக அதற்கு நிலத்தை வாங்கி கொடுத்தவர், 40 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வாங்கி கொடுத்தவர். அவர் அப்போ ஒரு சாதாரண ஒரு தொழிலதிபர் கூட சொல்றதுக்கான இது இல்லை, அந்த மாதிரி அவர் ஒரு நிலையில் இருந்த காலகட்டத்தில் சாமிகள் இந்த மாதிரி ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கலான் இருக்கிறேன், இங்கே ஒரு 80 சென்ட் 90 சென்ட் விலைக்கு வருது, வாங்கணும், என்கிட்ட இப்போ பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கடிதம் தான் எழுதி கொடுத்தார். அப்போ சாமி வந்து வெளியே எங்கேயும் செல்லாத காலம் அது. அந்த கடிதத்தை ஐயா ஒரு ஃபேக்டரியில் தான் போய் பார்த்து கொடுத்தோம். அந்த கடிதத்தை வாங்கி பார்த்துட்டு யோசிக்கவே இல்லை. டிராயர் திறந்தார், அதில் இருக்கிற ரூபாயை அப்படியே எடுத்து கொடுத்தார். அந்த அந்த அவர் கொடுத்த தொகையினுடைய மதிப்பு இன்னைக்கு பல கோடி ரூபாய் போகும். இன்னைக்கு பல கோடி ரூபாய். அவர் கட்டி வைத்த அந்த கட்டிடத்தின் இடம் அவர் வாங்கி கொடுத்தது. அது மட்டுமல்ல, நம்ம கோவிலுக்கு வேண்டிய கிரானைட் கற்கள் எல்லாம் பல லட்சம் ரூபாயில் 1999 98 காலகட்டத்திலேயே அவர் நிறைய வாங்கி கொடுத்திருக்கிறாரு. அதனால் அவரை நாங்கள் எப்போதும் அவரை நாங்கள் மறக்க மாட்டோம், என்றும் நன்றியுடன் இருப்போம் என்று தெரிவித்து, நாம் மாண்புமிகு அமைச்சர்னு சொல்றதை விட நம்ம காந்தி அண்ணனுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய இந்த திருக்குறள் பேரவையினுடைய தலைவராக விளங்கி ஆன்மீகம், சமயம், தமிழ் எல்லாவற்றிலையும் மிகச் சிறந்து விளங்கிக் கொண்டிருக்கின்ற குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்கள், இவருக்கு முன்னிருந்த சாமி இது நம்ம ரத்னகிரி சாமி கிட்ட ரொம்ப ஈடுபாடு உள்ளவர். அவர் வருஷத்துக்கு 2 முறை 3 முறை வேலூர், ஆற்காடு அந்த பக்கம் வரும்போது வந்து சாமியை வந்து பார்த்துட்டு போவார். அவர் நம்ம ரத்னகிரி சாமி மேலே எவ்வளோ ஒரு அன்பும் ஆதரவும் வைத்திருந்தாரோ அதே அளவிற்கு நம்மளுடைய வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய அதே அளவிற்கு மிகவும் அன்போடும் அரவணைப்போடும் எங்க போனாலும் சாமியினுடைய பெருமையும் புகழையும் எல்லா இடத்திலையும் அவர் பரப்பிக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு நம்மளுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த திருக்குறள் போட்டிகளில் பரிசளிப்பதற்கு கடந்த கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஆண்டுகளாக சுவாமிகளுக்கு வருகின்றார்கள். அவர்களுடைய திருக்கரங்களால் தான் இந்த பரிசுகள்லாம் வழங்கப்பட்டு வருகின்றது. அப்படிப்பட்ட அந்த குருமகா சன்னிதானத்திற்கு எங்களுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக இந்தியாவையே தலை நிமிர்ந்து பார்க்க வைத்த ஒரு இந்தியன், அதுவும் ஒரு தமிழன். இப்ப நாம யாரை சொல்றோம்னு உங்க எல்லாருக்கும் தெரியும், அதிகமான விளக்கம் தேவையில்லை. பல பல மெடல்கள் எல்லாம் வாங்கி பாராட்டுகள் எல்லாம் வாங்கினவங்க நம்மளுடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவருடைய திருக்கரங்களால் அவர்களுக்கு சுதந்திர தினத்தின் போது விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கின்றது. நம்மளுடைய பக்கத்து மாவட்டமான விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்த ஒரு எளிய குடும்பத்திலிருந்து பிறந்து நன்றாக படித்து இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கின்ற,
சார், அவருக்கு கொடுக்கப்பட்ட பணத்தை வந்து குழந்தைங்களோட எஜுகேஷனுக்காக கொடுத்துட்டாரு அவர்.
அப்படியா? இப்போ கூடுதலாக ஒரு தகவல், அவருக்கு வருகின்ற அந்த அவருக்கு கொடுத்த சன்மான தொகை 25 லட்சம் ரூபாயை அப்படியே மாணவர்களுடைய முன்னேற்றத்திற்காக அவர் அப்படியே திருப்பி கொடுத்திருக்கின்றார்.
25 லட்சம், 25 லட்சம்.
அது ஏன்னு கேட்டா, பசி எடுக்கிறவனுக்கு தான் சாப்பாட்டினுடைய அருமை தெரியும். அந்த மாதிரி அவர் வந்து எவ்வளவு சிரமப்பட்டு படித்து இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கின்றார் என்பதை அவருடைய எளிமையான அந்த தோற்றத்திலேயே நாம் தெரிந்து கொள்ளலாம். நம்ம சாமிகளிடத்தில் அவர் ரொம்ப பக்தி உண்டு. வரும்போதெல்லாம் நான் இந்த பக்கம் வரும்போது நான் சாமியை வந்து தரிசனம் பண்ணாமல் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி இந்த விழாவுக்கு வருமாறு அழைத்த போது நான் எங்கிருந்தாலும் வந்து கலந்து கொள்கின்றேன் என்று சொன்னார். இப்போ போன வாரம் கூட PSLV C60 என்கின்ற ஒரு ஏவுகணையை செலுத்தினார்கள். அதிலும் அவர்களெல்லாம் பங்கு கொண்டார்கள். அவருக்கு நம்மளுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். வரவேற்புரையில் நம்முடைய ஜோதி ஐயா அவர்கள் சொன்னார், டாக்டர் அவை நடராஜன் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்தவர். அவர் நிறைய மாணவர்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. எங்களை போன்ற வயசானவங்களுக்கு அவை நடராஜன் நல்லா தெரியும். அவங்கள பார்க்காதவங்கள நீங்கள் டாக்டர் அருளை பார்த்தீங்கன்னா போதும், அவர் தான் அவை நடராஜன். அப்படியே டிட்டோ அவர் அவை நடராஜன் எப்படி இருந்தாரோ அப்படியே இருக்கின்றார். அவர் தமிழ் வளர்ச்சித்துறையுடைய இயக்குநராக இருந்து சிறப்பான பணிகளை எல்லாம் மாற்றி வருகின்றார். அவர்களுக்கு நம்முடைய தவ திரு சுவாமிகள் இங்கே பொன்னாடை மணிவாரை அளித்து மகிழ்கின்றார்கள். இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நீதியரசர், அது மட்டுமல்ல இந்த திருக்குறள் போட்டிகளிலெல்லாம் பரிசு வழங்குவதற்காக ஒரு தொகையை FDயில் போட்டு அதிலிருந்து ஒரு வருவாயை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க என்று சொல்லி 1,00,000 ரூபாய் நன்கொடையாக கொடுத்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு நீதியரசர் திரு க. ஞானப்பிரகாசம் ஐயா அவர்கள் பல ஆண்டுகளாக சுவாமிகளிடத்திலே ஈடுபாடு கொண்டவர். அவர்களுக்கு தவ திரு சுவாமிகள் இங்கே பொன்னாடை அணிவித்து மகிழ்கின்றார்கள். இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஆற்காடு வள்ளல் வெள்ளைவேட்டி சாமியார் திரு ஜா லட்சுமணன் அவர்களுடைய குமாரர், ஆற்காடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர். வரவேற்புரையிலேயே எங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை என்று நம்ம கவிஞர் தெரிவித்தார். திரு JL Eswarappan அவர்களுக்கு தவ திரு சாமிகள் இங்கே பொன்னாடையும் மலர் மாலையும் அணிவித்து மகிழ்கின்றார்கள். இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய நம்முடைய கலவை தவ திரு சாமிகள் அவர்களுக்கு இங்கே சுவாமிகள் பொன்னாடை அணிவித்து மகிழ்கின்றார்கள்.
பள்ளிக்கும் மருத்துவமனைக்கும் தேவையான எல்லா உதவிகளையும் வழங்கி வருகின்ற ஆறுமுக தெப்பக்குள திருப்பணிக்கு பெரும் அளவில் உதவி புரிந்து அந்த குளம் சீக்கிரமாக முடியறதற்கு ஏற்பாடு செய்த போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய ராணிப்பேட்டை பிரதீப் இன்ஜினியரிங் என்டர்பிரைஸினுடைய உரிமையாளர் திரு பி. நல்லசாமி அவர்களுக்கு தவ திரு சாமிகள் இங்கே பொன்னாடை அணிவித்து மகிழ்கின்றார்கள். தொழிலதிபர் மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்கின்றோம், வெள்ளை வேட்டி சாமியார் என்று எங்களால் அன்புடன் அழைக்கப்படுகின்ற திரு ஜா லட்சுமணன் அவர்களுக்கு தவ திரு சாமிகள் இங்கே பொன்னாடை அணிவித்து மகிழ்கின்றார்கள். ஆதரவையும் கொடுத்து வருகின்ற வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய சிவத்திரு இரா குமரேசன் அவர்களுக்கு தவ திரு சுவாமிகள் இங்கே பொன்னாடை அணிவித்து மகிழ்கின்றார்கள். குடியேற்றம் முத்தமிழ் சுவைச்சிற்றம் தமிழ்ச்செம்மல் எங்களுக்கெல்லாம் முன்னோடி. இப்போ அவருக்கு 90 அகவை நிறைவடைய போகின்றது இந்த பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி. இன்றும் தன்னுடைய பணியில் தளராமல் சேவை செய்து வருகின்ற, அதுவும் குறிப்பாக தமிழுக்காக ஆற்றி வருகின்ற அந்த தொண்டையை போற்றி தவ திரு சுவாமிகள் இங்கே புலவர் வே. பதுமனார் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மகிழ்கின்றார்கள். பொருட்செலவை தமிழுக்காக செய்து வருகின்ற வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய திரு கு. சரவணன் ஐயா அவர்களுக்கு குரல் பேரவை ரத்னகிரி கிளைக்கு அறவுள்ளம் கொண்டோர் அளித்துள்ள நிரந்தர வைப்பு தொகை இது ஒரு 18-20 ஆண்டு காலமாக அவங்க அவங்களால முடிஞ்ச தொகை 5000 6000 அப்படின்னு கொடுத்திருக்கிறார்கள். அந்த மாதிரி இது எவ்வளோ அவர்கள் அந்த ஒவ்வொரு வருஷமும் கொடுக்கின்ற தொகையை சேர்த்து வட்டியை முதலீடு செய்து அந்த முதலீட்டிலிருந்து வருகின்ற வட்டி தொகையின் மூலம்தான் இந்த பரிசு பொருட்களை வாங்குகின்றோம். அவ்வாறு இதுவரை கொடுத்திருக்கின்றவர்கள் வேலூர் டாக்டர் தா. குமரகுரு அவர்கள் 1,60,000 ரூபாய் கொடுத்திருக்கின்றார். சென்னை நீதியரசர் திரு க. ஞானப்பிரகாசம் அவர்கள் 1 லட்சம் கொடுத்திருக்கின்றார். ஆற்காடு தமிழ்நாடு துணிக்கடை திரு ஆஜி எம். சவுக்கத் அலி அவர்கள் 1 லட்சம் கொடுத்திருக்கின்றார். ஆற்காடு கவிஞர் மா. ஜோதி அவர்கள் 60,000 கொடுத்திருக்கின்றார். ஆற்காடு தொழிலதிபர் திரு ஜா. லட்சுமணன் அவர்கள் 50,000 கொடுத்திருக்கின்றார். ஆற்காடு ஏ.கே. பாஸ்கரன் அவர்கள் 50,000 கொடுத்திருக்கின்றார். வேலூர் சோலை அறக்கட்டளை திரு சோலைநாதன் அவர்கள் 50,000 கொடுத்திருக்கின்றார். வேலூர் TS. Udayashankar அவர்கள் 20,000 கொடுத்திருக்கின்றார். ஆற்காடு திரு PN. Bhaktavatsalam அவர் 10,000 கொடுத்திருக்கின்றார். கோட்டையூர் சிதகிருஷ்ணன் அவர்கள் 10,000 கொடுத்திருக்கின்றார். ஆற்காடு சுகுணா அமிர்தலிங்கம் 10,000 கொடுத்திருக்கின்றார். ஆற்காடு சீனிவாசன் 10,000 கொடுத்திருக்கின்றார்.
இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில தொழிலதிபர் பிரதீப் இன்ஜினியரிங் என்டர்பிரைசஸினுடைய உரிமையாளர் திரு பி நல்லசாமி அவர்கள் இந்த நிரந்தர வைப்பு தொகைக்காக 1 லட்சம் ரூபாயை நன்கொடையாக அளித்திருக்கின்றார். அவருக்கு நம்மளுடைய மனமார்ந்த நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திருமிகு ஆர். காந்தி அவர்கள் இந்த நிரந்தர வைப்புத் தொகைக்காக ரூபாய் 50,000 நன்கொடையாக கொடுத்திருக்கின்றார். அவர்களுக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றியை அவர்கிட்ட கொடுத்து கொடுக்க சொல்லு நன்றியையும் பாராட்டுதலும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆற்காடு நெல்லரிசி வியாபாரம் உரிமையாளர் திரு பி நடராஜன் அவர்கள் இந்த நிரந்தர வைப்புத் தொகைக்காக ரூபாய் 10,000 நன்கொடையாக கொடுத்திருக்கின்றார். அவர்களுக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுதலும் தெரிவித்துக் கொள்கின்றோம். சென்னை கோல்டெக்ஸ் உரிமையாளர் திரு டி.ஜே. சங்கர் அவர்கள் நிரந்தர வைப்பு தொகைக்காக ரூபாய் 50,000 நன்கொடை அளித்திருக்கின்றார். அவருக்கு நம்மளுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுதலும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மரியா ஹவுசிங் வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். தரம், உறுதி, மதிப்பு, நாணயம் மற்றும் நம்பிக்கை அனைத்தும் கொண்ட உங்கள் சூப்பர் சிட்டி வேலூர். அனைத்து நவீன வசதிகளுடன் உங்கள் வசதி மற்றும் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு வீடுகள் கட்டப்படுகின்றன. வாருங்கள், நேரில் கண்டு உங்கள் மனம் விரும்பும் வீடுகளை வாங்கி மகிழுங்கள். அனைத்து வகையான ஃபார்ம் ஹவுஸ் வீடுகள் கட்டித்தரப்படும். தொடர்புக்கு old number 98, new number 98/A, bank men's colony, Alagiri Nagar, Alamelu Mangapuram, Sathuvachari, Vellore. தொடர்புக்கு 7010680759.
அருள் திரு சக்தியம்மா அருளாசியுடன் துவங்கப்பட்ட ஸ்ரீ நாராயணி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் இப்போது 500க்கும் மேற்பட்ட படுக்கை வசதியுடன்
இருதயம், சிறுநீரகம் மற்றும் சிறுநீரக மாற்று, மார்பக புற்றுநோய் சிறப்பு சிகிச்சைக்கான முழுமையான மருத்துவமனையாக திகழ்கிறது.
Cath lab, CT, MRI scan, dialysis, radiology மற்றும் மேம்படுத்தப்பட்ட அதிதீவிர குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவ பிரிவு, அதிநவீன அறுவை சிகிச்சை பிரிவும் கொண்டு சிறப்பாக மருத்துவ சேவையை வழங்கி வருகிறது.
நம்ம Sri Narayani super speciality hospital, Sripuram, Vellore.